தமிழர் பகுதியில் பாலியல் லஞ்சம் பெற்ற காவல்துறையினர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. இலங்கையில் முதன்முறையாக நீதிமன்ற உத்தரவின் பேரில் தோண்டப்படும் புதையல். பறிபோகுமா அர்ச்சுனாவின் எம்பி பதவி? தொடர் சர்ச்சையில் சிக்கும் வைத்தியர். வெள்ளக்காடாக மாறியுள்ள யாழ்ப்பாணம், ஆளுநர் தலைமையில் அவசர கூட்டம். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு ஊடக பேச்சாளர் நியமனம். பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் மற்றும் 12 லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி காவல் நிலையத்தைச் சேர்ந்த 2 காவல் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் தனது காதலுடன் இருக்கும் காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறையினரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டிற்கு அமைய மேலதிக நடவடிக்கையை மேற்கொண்ட காவல்துறையினர் மேற்படி 2 காவல்துறை உத்தியோகத்தர்களையும் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் சந்தேக நபர்களான காவல்துறை உத்தியோகத்தர்கள் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளனர். இதனையடுத்து அவர்கள் இருவரையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த 2 காவல்துறை உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெயாங்கொடை வதுரப பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் பூமிக்கு அடியில் புதையல் ஒன்றை தேடும் பணி நேற்று தினம் ஆரம்பமானது. அத்தனகல நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு புதையல் இருப்பதாக கூறி பல ஆண்டுகளாக புதையல் திருடர்களால் அந்த இடம் தோண்டப்பட்டுள்ளதுடன் பல சந்தர்ப்பங்களில் புதையலை தோண்ட பயன்படுத்திய உபகரணங்களுடன் நபர்களையும் பாதுகாப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் பிக்கு ஒருவரும் அடங்குவதாக வெயாங்கொடை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சதுப்பு நில பகுதியில் அமைந்துள்ளது இந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்ட பரிசீலனையின் போது அங்கு புதையல் எதுவும் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் காவல்துறை விசேட அதிரடிப்படையினர் நடாத்திய விசாரணையில் பூமிக்குள் ஏதோ ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி அத்தனகல நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை அறிக்கை செய்ததன் பின்னர் தொல்பொருள் திணைக்களம், சுரங்க மற்றும் புவியியல் பணியகம், வெயாங்கொடை காவல்துறையினர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மீரிகம பிரதேச செயலகம் ஆகியவற்றின் பங்கு பெற்றுதலுடன் அதிகாரிகளின் மேற்பார்வையில் பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் பதவி பறிக்கப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அர்ச்சுனா ராமநாதன் முறைப்படியாக அரச வேலையை விட்டு விலகாது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தில் பணியாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. இந்த நிலைமையால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பது சிக்கலாக மாறியுள்ளதாகவும் இது சட்டத்தின் முன் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இந்த சட்ட சிக்கலால் அவரது பதவி நிச்சயம் பறிக்கப்படும் என சட்டவாளர்கள் சிலர் ஊர்ஜிதப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தற்பொழுது வைத்திய சேவையில் பணியாற்றவில்லை என்பதுடன் அவருக்கு எதிராக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவரது சமூக வலைதளத்தில் வெளியிட்டிருந்த காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதனுடன் அவர் நாடாளுமன்றத்தின் தரவுத்தளத்தில் தான் பௌத்த சமயத்தைச் சேர்ந்தவர் என பதிவு செய்துள்ளமை தமிழ் மக்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயமும் புதிய நாடாளுமன்றத்தின் முதல் நாள் அமர்வு நேற்றைய தினம் ஆரம்பமான போது பாரம்பரியமாக எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் வைத்தியர் அர்ஜுனா அமர்ந்ததுடன் அந்த கதிரையிலிருந்து நகர மருத்துவமையும் பேசு பொருளாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக 610 குடும்பங்களைச் சேர்ந்த 2294 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 20 வீடுகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பாதிக்கப்படக்கூடிய இடங்களை அடையாளப்படுத்தி முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அனர்த்த ஆபத்து காரணமாக வதிவிடங்களை விட்டு வெளியேறி தற்காலிக தங்குமிடங்களில் தங்கியிருப்போருக்கு சமைத்த உணவு வழங்குமாறு பிரதேச செயலாளர்களுக்கு அரசாங்க அதிபரால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் கொட்டி தீர்க்கும் மழையால் பல பகுதி வெள்ளக்காடாக மாறியுள்ளதுடன் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இவ்வாறான நிலையில் பருவகால மழை மற்றும் இடர்தணிப்பு முன்னாயத்த கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தலைமையில் இன்று நடைபெறவுள்ளது. இக்கூட்டமானது இன்று காலை 10 மணிக்கு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெறவுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ள வளிமண்டல குழப்பத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தணிப்பது தொடர்பில் ஆராயப்படவுள்ளது. வடக்கு மாகாண பிரதம செயலர், மாவட்ட செயலாளர்கள், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர், இலங்கை மின்சார சபையின் பிராந்திய முகாமையாளர், யாழ் மாநகர சபை ஆணையாளர், வடக்கு மாகாண மூத்த பிரதி பொலிஸ் மா அதிபர், இராணுவ கட்டளை தளபதி, கடற்படை தளபதி ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுள்ளனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு ஊடக பேச்சாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நேற்று நடைபெற்ற போது இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கையின் புதிய அரசுக்கு இந்திய மத்திய அரசு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும் என்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வியாழக்கிழமை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிய காரியாலயத்தில் நடைபெற்ற போதே குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் தமிழரசுக் கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் அத்தகைய அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் வகிப்பங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பில் தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவில் அதன் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.